அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. பதிவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாராயணபுரத்தில் ஒரு மெயின் ரோட்டில், பிரதான மெயின் ரோட்டில், அது நாராயணபுரம் ஜங்ஷன் வச்சுக்கலாம் அந்த இடம். இந்த நாராயணபுரம் மெயின் ரோட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கருப்பட்டி ராஜான்ற கடை ஏற்கனவே வச்சுருக்காங்க. இந்த கடை பக்கத்தில் இந்த கடை வாடகைக்கு வருது, சரிங்களா? இவங்க இந்த கடை என்னென்னா இப்போ மேலே தளம் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா அட்வான்ஸு, 20,000 வாடகை சொல்கிறாங்க. இந்த கடையும் பக்கத்தில் இருக்கிற இந்த கடையும், இந்த ரெண்டு கடையும் உங்களுக்கு தளம் போட்டு கொடுத்துருவாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 250 ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி வரும், சரிங்களா? இது ஒரு பிரதானமான இடம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கிங்க்கே இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து வண்டிங்கெல்லாம் நிறைய ஓடலாம். இந்த சென்டரில் ஃபுல்லாகவே பார்க்கிங் ஏரியா தான் இது ஃபுல்லாகவே. அப்போ பார்க்கிங் என்னும் போது கடைக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மவுசாக இருக்கும், சரிங்களா? ஆகவே கடை தேவைப்படுறவங்க இந்த கடையை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் அந்த தொலைபேசி நம்பரை கொடுத்துட்றேன். அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன ஏதுன்னு பேசி கடை வேணுமுன்னா எடுத்துங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.